இஸ்ரவேலின் ரட்சிப்பு என்பது எங்கேயோ அல்ல எங்கள் தேவனாகிய கர்த்தருக்குள்ளே இருப்பது என்பதே இந்த இஸ்ரவேல் ஜனம் கத்தோடைய ஜனம் மலைகளை நம்புகிற ஜனம் அல்ல குன்றுகளை நம்புகிற ஜனம் அல்ல இந்த ஜனம் கிருபையை நம்புகிற ஜனம் ஒரு தேவ பிள்ளையுடைய நிச்சயம் தான் இருக்கும் நாம பார்க்க வேண்டியது மலையை அல்ல நாம பார்க்க வேண்டியது கண்மலையை பல நேரத்தில் கண்ணை எடுத்துரும் மலையை விட்டு எங்க நமக்கு பிரச்சனை உண்டாகுதுன்னா மலையை விட்டு கண் எடுத்ததான் கண்ண மலைக்கு மேல வச்சு கண்மலைய பாருங்க சுற்றி எனக்கு பக்கபலமாய் நிற்பார்கள் என்று நம்பி இருந்தவர்கள் தனக்கு விரோதமாய் எழும்பினதும் தாவிதுக்கு வருத்தம் உண்டானது ஆனால் தோல்வி உண்டாகவில்லை காரணம் தாவிதின் நம்பிக்கை மலைகளின் மேலின் நம்பிக்கை கண்மலை மேல என் தேவனுக்குள்ள என் நம்பிக்கை ஆம கேக்கிறவங்கள்ட்ட எல்லாம் சொல்லணும் என் தேவனுக்குள்ள என் நம்பிக்கை அவங்க உங்களை பார்த்து சொல்லணும் அவர்கள் தேவனுக்குள்ள அவர்கள் நம்பிக்கை